அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக கௌரி வீட்டுக்கு வந்தாச்சு. காலிங் பெல் அடிப்போம். அட கதவும் திறந்துருச்சு. அடடே அத்தே வாங்க வாங்க. ஊரில் எல்லாரும் சௌக்கியமா? அட என்ன மாப்பிள்ள வந்தோடனே வாசல்ல நிற்க போச்சு இப்படி நலம் விசாரிக்கிறீங்க. உள்ளே வாங்க. ஆமாம் என்ன சாப்பிட்றீங்க? காப்பியா டீயா ஓவலா? அடடடடடட மாப்பிள்ள நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் மாறிடுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல மாப்பிள்ள. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? என் பொண்ணுன்னா பொண்ணு தான். ஆமாம் ஆமாம், உங்கள் பொண்ணு உங்கள் பொண்ணு தான் மாப்பிள்ள. உங்களையும் அன்ற பொண்ணையும் தலை தீபாவளிக்கு கூட்டிகிட்டு போக வந்திருக்கிற மாப்பிள்ள. அப்படியாத்த என் அருமை மாமா வரலையா? அட அவருக்கு எக்கச்சக்கமான வேலை இருக்குல்ல. ஆமாம் ஆமாம், தீபாவளி வருதுல்ல, பலகாரமெல்லாம் அவர் சுடணும். அட கௌரி எங்கள் மாப்பிள்ள? நீங்கள் இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் முன்னால் தான் உங்கள் பொண்ணு உங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்தா. அட என்னது கௌரி எங்கள் வீட்டுக்கு போயிட்டாளா? ஆமாம் அத்தை. என்ன மாப்பிள்ள சண்டை எதுவும் போட்டிங்களா? நான் சண்டையெல்லாம் போடலத்த. என் அருமை மாமனார் உங்களுக்கு வந்த லவ் லெட்டரை ஜெராக்ஸ் போட்டு எனக்கு அனுப்பியிருந்தார். என்னது இங்கேயும் அனுப்பிட்டாரா அந்த மனுஷன்? கடவுளே, அங்கே மானத்து வாங்கினது பத்தாதுன்னு சொல்லி போட்டு இங்கே மருமகனுக்கும் அனுப்பியிருக்கிறாரு. எனக்கு மயக்கம் வருது. ஆஹா என்னது அத்தை திடீர்னு மயக்கம் போட்டாங்க. அவமானம் அதிகமாக வந்தால் மயக்கம்தான் வரும், வேறு என்ன வரும்?
Later.
என்னது அம்மா வீட்டுக்கு போகலான்னு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் பஸ்ஸையே காணுமே. அம்மா இங்கே கிளம்பி வர்றதுக்குள்ளே நாம் அங்கே போய் தடுத்தாகணும். ஏய் கௌரி, அடடே சுப்பு, வா சுப்பு, எப்படி இருக்க? ஏண்டி உன்னை பார்த்து எத்தனை வருஷமாச்சு. ஆமாம் கௌரி, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? ஏதோ இருக்கேன். ஆமாம் நீ என்ன பண்ணிகிட்ருக்க? அதை ஏன் கௌரி கேட்குற? ராமசாமின்னு ஒருத்தரை லவ் பண்ணினேன். அவர் என்ன பண்ணினார் தெரியுமா?
A few moments later.
இப்படியா பண்ணார்? இந்த ஆம்பளைங்களே ரொம்ப மோசம். ஆமாம் கௌரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு போல இருக்கு, கழுத்தில் தாலியெல்லாம் கிடக்குது. ஆமாம் சுப்பு, அதை ஏன் கேட்குற? தலை தீபாவளிக்குள்ளே மாப்பிள்ளையை என்னோட கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வருவேன்னு சவால் விட்டுட்டு புகுந்த வீடு போனேன். அங்கே என்ன நடந்தது தெரியுமா?
A few moments later.
என்னது உங்கள் அம்மாவுக்கு லவ் லெட்டரா? அந்த லெட்ரு இதுதான். அடடே, இது நம்ம லவ்வர் ராமசாமியோட கையெழுத்து மாதிரி இருக்கே. இந்த லெட்டரே எனக்கு எழுதுனது தான் கௌரி. என்ன சொல்கிற சுப்பு? உங்கள் அம்மா பேர் என்ன? சுப்பம்மா. கௌரி, இந்த லெட்டரை பாரு.
அடடே, எங்கள் அப்பாவோட கையெழுத்து அப்படியே இருக்கே. உன்னோட லவ்வரும் என்னோட அப்பாவும் ஒரே கம்பெனியில் தான் வேலை பார்க்குறாங்க சுப்பு. கௌரி, என்னோட லவ்வரு வந்துக்கிட்டு இருக்கார். என்ன சுப்பு, நல்லா இருக்கியா? என்கிட்ட பேசாதீங்க. ஏன்? அஜு ஜுஜு நடிக்காத. ஜிஜு ஜிஜு. இங்கே பாரு சுப்பு, எனக்கு உங்ககிட்ட பேச இஷ்டம் இல்லை. நான் சொல்கிறத, எனக்கு உங்ககிட்ட பேச இஷ்டம் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்? எனக்கு உங்ககிட்ட பேச இஷ்டம் இல்லை. ஏன் தொண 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 தொணன்னு பேசிகிட்டே இருக்க? பேசி முடிச்சிட்டியா? நீ உன் பிறந்த நாளுக்கு ஆசையாக கேட்டிய பச்சை கலர் பட்டு புடவை, அதை கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த வருஷம் தீபாவளிக்கு நீ இந்த பச்சை கலர் பட்டு புடவையை தான் கட்டணும். என்னது இந்த லெட்டரில் எழுதியிருக்க மாதிரி பச்சை கலர் பட்டு புடவைய இவர் வாங்கிட்டு வந்திருக்காரு? ஏய் சுப்பு, உண்மை என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த லெட்டரு உனக்கு தான் வந்திருக்கு. ஆமாம், அது என்ன லெட்டரு? எங்கிட்ட கொடுங்க, நான் பார்க்குறேன்.
Later.
ஆஹா, மயக்கமான அத்தை இப்போ தான் மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு உக்காடுறாங்க. நான் எங்கே இருக்கேன்? எங்கே மயக்கம் போட்டிங்களோ அங்கேயே தான் இருக்கிறீங்க. ஒரு இன்ச்சு கூட நகரல. என்ன சுப்பம்மா? அட எந்த வீட்டுக்காரரு இவர் எப்படி இங்கே வந்தார்? பஸ்ஸில் தான் சுப்பம்மா வந்தேன். சம்மந்தி வீட்டில் உனக்கு என்ன மரியாதை கிடைக்கிதுன்னு பார்க்கறதுக்காக வந்தேன். நான் இங்கே வந்தப்போ நீ நல்லா மயக்கத்தில் இருந்த. இங்கே பாருங்க மாமா, இனிமே உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. உங்கள் மனைவியை கூட்டிக்கிட்டு நீங்கள் இப்போவே போகலாம். மாப்பிள்ளை, நான் சொல்கிறத நம்புங்க. அந்த லெட்டரை யாரோ வேணும்னு எழுதியிருக்கிறாங்க. பெரிய மனசு பண்ணி கௌரியோடு சேர்ந்து குடும்பம் நடத்துங்க மாப்பிள்ளை. இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சா இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மான மரியாதையெல்லாம் போய் போடும் மாப்பிள்ளை. உங்களுக்கே எப்படி இருக்கு? கல்யாணம் பண்ணினதுலேருந்து மாமாவை எவ்வளோ கீழ்த்தரமாக நடத்திட்டு வர்றீங்க, ஆ? எவ்வளோ அவமானப்படுத்துறீங்க. அவருக்கும் இதே மாதிரி தானே இருந்திருக்கும். ஒரு நாளாச்சும் அதை பற்றி யோசித்து பார்த்துருப்பீங்களா? தப்பு தான் மாப்பிள்ள, என்னை மன்னிச்சிடுங்க மாப்பிள்ள. அவங்க அவங்களுக்கு வரையில தான் மாப்பிள்ள தெரியுது. அந்த மன்னிப்பை உங்கள் வீட்டுக்கார்ட்டையே கேளுங்க. யானுங்க என்னை மன்னிச்சிடுங்க. இனிமே உங்களுக்கு ஏற்ற நல்ல பொண்டாட்டியாக நான் நடந்துக்குவானுங்க. ப்ஷு, அப்பா யானுங்க திருந்தினதுக்கு இப்படி அறையிறீங்க? தாலி கட்டினதுலேருந்து உன்னை கை நீட்டி என்னால் அடிக்க முடியலை. இன்னைக்கு தானே முத முதல்ல கணவருங்கிற பதவி பிரமாணம் எடுத்திருக்கேன். அதுதான் உன்னோட தப்புக்கெல்லாம் மொத்தமாக சேர்த்து சப்புன்னு ஒன்று கொடுத்தேன்.
அட கௌரியும் வந்துட்டாளே. நீங்கள் குற்றவாளி இல்லை. என்ன கண்ணு சொல்கிற? அதுக்கான ஆதாரத்தை கையோடையே கொண்டு வந்திருக்கேன். அப்பா உங்களுக்கு எழுதின லெட்ரு ராமசாமி கிட்ட மாறிடுச்சு. ராமசாமி அவரோட காதலி சுப்புலட்சுமிக்கு எழுதின லெட்ரு உங்ககிட்ட வந்துருச்சு. பாருங்கள், ரெண்டு லெட்டரையுமே ரெண்டு பேரோட பேருமே ஒரே மாதிரி இருந்ததுனால கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அட ஆமாம் ஆமாம், ஆஃபீஸில் வச்சு உங்கள் அம்மாவை திட்டி நான் ஒரு லெட்டர் எழுதினேன். ஆனால் லெட்ரு எப்படி மாறிச்சு? சார் நான் சொல்கிறேன். அன்னைக்கு ஒரு நாள் என் காதலிக்கு சுப்புக்கு லெட்டர் எழுதினேன். அட்ரஸ் எழுதுறதுக்குள்ளே நீங்கள் கூப்பிட்டதா பீன்னு சொன்னான். லெட்டரோட உங்கள் ரூமுக்கு வந்தால் நீங்கள் இல்லை. திரும்பி என் சீட்டுக்கு வந்தப்போ நான் சுப்பு கணத்தில் லெட்டரை காணோம். அதை தேடிட்டு மறுபடியும் உங்கள் ரூமுக்கு வந்தேன். உங்கள் டேபிள் மேலே ஒரு லெட்டர் இருந்தது. அது என்னோடய லெட்டர் தான் நினச்சி எடுத்துகிட்டு வந்து அட்ரஸ் எழுதி போஸ்ட் பண்ணிட்டேன். ஆஹா, நான் உள்ளே வந்து என்னோடய லெட்டரை தேடினப்போ அது டேபிளுக்கு அடியில் கிடந்தது. நானும் அதை எடுத்து சுப்பம்மாவோட அட்ரஸ் எழுதி போஸ்ட் பண்ணிட்டேன். ஆக மொத்தத்தில் ரெண்டு பேருமே லெட்டரை பார்க்காம மாற்றி மாற்றி போஸ்ட் பண்ணி ஒரு வழி பண்ணிட்டீங்க. லெட்ரு மாறினதும் ஒரு வழியில் நல்லது தான். என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க? அந்த லெட்டரால் தானே அத்தை இப்போ திருந்தினாங்க? ஆமாம் மாப்பிள்ள. இம்புட்டு குழப்பத்துக்கும் காரணம் நான் தான். அடக்கமான மனைவியாக புருஷனை மதித்து நடந்திருந்தா இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்காது, எனக்கும் அவமானம் வந்திருக்காது. நான் திருந்தினது மட்டும் இல்லை, என்னோடய தீபாவளி சபதத்துலேயும் நான் தோற்று போயிட்டேனுங்க. அது என்னத்த தீபாவளி சபதம்? மாப்பிள்ள நான் சொல்கிறேன். சுப்பம்மா என்னை எப்படி அடக்கி வச்சிருக்காளோ அதே மாதிரி என் பொண்ணை வச்சு உங்களையும் அடக்கி காட்டுறேன்னு சவால் விட்டா. அதெல்லாம் மாப்பிள்ளை கிட்ட முடியாதுன்னு நானும் பதிலுக்கு சவால் விட்டேன். இப்போது அந்த சவாலில் நான் ஜெயிச்சிட்டேன். அத்தை, எந்த ஒரு மனைவியும் அன்பாக சொன்னால் எந்த கணவனுமே கேட்டுக்குவான். அதே அன்பு இல்லாமல் அதிகாரமாக மாறினா நீயா நானான்னு அங்கே போட்டி தான் வரும். இது மனைவிக்கு மட்டும் இல்லை, கணவன்மார்களுக்கும் தான். அன்பை விதைச்சா அன்பு மலரும், அதிகாரத்தை விதைச்சா அதிகாரம்தான் மலரும். அன்புனால் சாதிக்க முடியாதது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நாற்பத்தேழு வரைக்கும் நாம் அடிமையாக இருந்தது போதாதா? ம், இன்னமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிமையாக தான் வாழணுமா? இங்கே பாருங்கத்த, அடக்க வேண்டிய விஷயத்தில் கணவனை அடக்கியே தீரணும். அடங்க வேண்டிய விஷயத்தில் மனைவி அடங்கியே தீரணும். அப்படி இல்லைன்னா இப்படி தான் அவமானப்படணும். சரியாக சொன்னீங்க மாப்பிள்ள. இனிமேல் நல்ல மனைவியை விட்டு கொடுத்து நடந்துக்குவோம் மாப்பிள்ள. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.